கிட்டத்தட்ட 1200 அடி ரோட் ஃபேஸிங்கில் கார்னர் ப்ராப்பர்ட்டியாக 7 ஏக்கர் 60 சென்டில் ஒரு தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்பவும் கம்மியான ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி அனைத்து தகவல்களும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. 7 ஏக்கர் 60 சென்ட்டுமே தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க. தென்னங்கன்னோட வயசு பார்த்தீங்கன்னா 1.5 வயசு ஆகுதுங்க. வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. அரசம்பட்டி ரகம் போட்டிருக்காங்க. சுற்றிலுமே எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸு, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. நீர்நிலைகள் நிறைய இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே ஜல மூலையில் ஒரு 45 அடியில் ஒரு கிணறு வருதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. இந்த கிணறுக்கு ஃப்ரீ EB service ஒன்று வந்துருங்க. மொத்தம் 7 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு இந்த ஒரு கிணறு தான் இருக்குதுங்க. 7.5 HP free service வந்துருங்க. அது போக ஒரு போர் ஒன்று வந்துடுங்க. போர்னோட ஆழம் பார்த்தீங்கன்னா 800 அடிங்க. போருக்கு சப் மோட்டர் போட்டிருக்காங்க. இதுவும் வந்து நல்லா சோர்ஸ் இருக்கக்கூடிய போருங்க. கிட்டத்தட்ட 1200 அடி ரோட் ஃபேஸிங் வந்துருங்க. ரெண்டு சைடுமே ரோட் ஃபேஸ் வரக்கூடிய கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜல மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை பொறுத்த வரைக்கும் நல்ல நாட்டு ரகமாக செலக்ட் பண்ணி நட்டிருக்காங்க. பியூர் செம்மண் வராதுங்க, கரிசல் மண் கலந்த செம்மண் பூமிங்க. தென்னை வந்து இதுக்கு ரொம்ப நல்லா ஈல்டு கிடைக்குங்க. இதில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கிறனால நீங்கள் ஏதாவது ஊடு பயிர் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போடலாங்க. மற்ற காய்கறி பயிர்கள் எல்லாமே போடலாங்க, மரம் காய்ப்புக்கு வர வரைக்கும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக ஏதாவது ஊடு பயிர் போடணும்னு நினச்சாலும் உள்ளே போடலாங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. சரௌண்டிங் எல்லாமே நல்லா செழிப்பான ஏரியாங்க. சுற்றிலுமே அதிகமாக காய்கறி பயிர்கள் தான் போட்டிருக்காங்க. ஒரு 50% தென்னந்தோப்பு வருங்க. மீதியெல்லாம் காய்கறி பயிர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய பள்ளத்தை ஒட்டியே நம்ம பூமி அமைஞ்சிருக்கனால மழை காலங்களில் தண்ணீர் வந்து அதிகமாக அந்த பள்ளத்தில் போயிட்டுருக்குங்க. அதனால் இன்னும் வந்து கிணறு போர் எல்லாமே நல்லா சார்ஜ் ஆகிக்குங்க. நம்ம லேண்டுக்கு ஒட்டியே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிற லேண்டுங்க. இதில் வந்து காய்கறி பயிர்கள் போட்டிருக்காங்க. சுற்றிலுமே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குங்க. நல்லா ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரீ EB service 7.5 HP இருக்குதுங்க நம்மளுக்கு.
கிணறு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. போரில் வந்து தண்ணி வந்து சப் மோட்டர்லேருந்து தண்ணி விழுந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் குறையாமல் வந்துகிட்டே இருக்குங்க. போதுமான அளவோட தண்ணி வந்து அதிகமாகவே இருக்குங்க. கிணறு போரு ரெண்டு மூலம் வர்ற வாட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தென்னங்கன்றுக்கு ஃபுல்லாக பாயுதுங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. மரங்களும் நல்லா ஹெல்த்தியாக வருதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் நியூ பைபாஸ்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து சரியாக 105 கிலோமீட்டர் வருங்க. குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கனால நம்ம வாங்கினோன்னா கண்டிப்பாக ஒரு 3-3.5 வருஷத்தில் ஃபுல் ஈல்டுக்கு வந்துருங்க. அதுலேருந்து நம்மளுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆயிருங்க. இது ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா ரோட் ஃபேஸே பார்த்தீங்கன்னா 1200 அடி கிடைக்குதுங்க. இது பின்னாடி பிரித்து கூட நம்ம சேல் பண்ணலாங்க. அந்தளவுக்கு ஒரு கமர்ஷியல் வேல்யூவோடு இருக்குங்க. வில்லேஜ்லேருந்து இந்த பூமி ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் வேலையாட்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நல்ல பாதுகாப்பான ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஆக்சஸும் நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 35 லட்ச ரூபா கேட்குறாருங்க. மொத்தம் 7 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சதுன்னா இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. பெரிய அளவு குறையாதுங்க, ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. இதே மாதிரி தொடர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கிற தரமான ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணுன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சைட் பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். Thank you.